கத் அஃப்லஹ மன் ஸக்காஹா வகத் காப மன் தஸ்ஸாஹா. யார் உள்ளத்தை தூய்மைப்படுத்தினாரோ வெற்றி அடைந்து விட்டார். யார் உள்ளத்தை அழுக்காக்கி கொண்டாரோ நாசமடைந்து விட்டார். பெருமை, பொறாமை, வஞ்சகம், இந்த இருபது நோய்கள் இருக்கிறது. இந்த இருபது நோய் இல்லாத முன்னூத்தி பதிமூன்று பேரை தேடி எடுங்க, நாளைக்கு இந்த சமூகம் மேல வரும் இன்ஷா அல்லாஹ். அவங்கள்ட்ட பொறாமை இருக்கக்கூடாது, அவங்கள்ட்ட பெருமை இருக்கக்கூடாது, அவங்கள்ட்ட வஞ்சகம் இருக்கக்கூடாது, அவங்கள்ட்ட நிஃபாக் இருக்கக்கூடாது, அவங்கள்ட்ட நடிப்பு இருக்கக்கூடாது, அவங்கள்ட்ட மோசடி இருக்கக்கூடாது. பரிசுத்தமான உள்ளமுடையவர்களால் தான் ஒரு சமூகத்தை கட்டி எழுப்பலாம். எனவே சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பத்ரில் கலந்து கொண்ட அந்த முன்னூற்றி பதிமூன்று சஹாபாக்கள் போன்ற ஈமானுடையவர்களாக எங்களையும் யா அல்லாஹ் ஆக்கி அருள்வாயாக. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் ஹம்தன் யுவாஃபி நிஅமஹு வ யுகாஃபி மஸீதா. واعف عنا يا كريم يا رحيم يا ربي يا الله. اللهم صل على محمد وبارك على محمد. اللهم يا حي يا قيوم برحمتك نستغيث، أصلح لنا شؤوننا كلها ولا تكلنا إلى أنفسنا طرفة عين. يا ودود يا ذا العرش المجيد يا فعالا لما يريد، أسألك بعزتك التي لا ترام وبملكك الذي لا يضام وبنور وجهك الذي ملأ أركان عرشك، يا مغيث أغثنا، يا مغيث أغثنا، يا مغيث أغثنا، يا أرحم الراحمين. ألف لام ميم الله لا إله إلا هو الحي القيوم وعنت الوجوه للحي القيوم يا أحد الصمد الذي لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. يا ذا الجلال والإكرام، يا ذا الجلال والإكرام، يا ذا الجلال والإكرام، يا حي يا قيوم، يا حي يا قيوم، يا حي يا قيوم، يا علي يا عظيم، يا علي يا عظيم، يا علي يا عظيم. கிருபை ரஹ்மானே யா அல்லாஹ், இந்த இஃப்தாருடைய நேரம் உன்னிடம் கையேந்திருக்கிறோம் யா அல்லாஹ். நீ இரக்கமுடையவன் யா அல்லாஹ், நீ அன்புடையவன் யா அல்லாஹ், நீ சக்தியுடையவன் யா அல்லாஹ். ஈயாக்க நஅபுது வ ஈயாக்க நஸ்தஈன், உன்னையே இபாதத் செய்கிறோம், உன்னிடத்திலுமே உதவி தேடுகிறோம் யா அல்லாஹ். மஹ்லூக்குகளை விட்டு எங்களை பாதுகார் யா அல்லாஹ். எந்த மனிதனிடமும் கையேந்துவதை விட்டு எங்களை பாதுகார் யா அல்லாஹ்.
எப்படி சுஜூத் செய்வதை விட்டும் எங்களை பாதுகாத்தாயோ, யாருக்கு முன்னாலும் தலை குனிய வைத்திராதையா அல்லாஹ். உனக்கு உன்னிடமே கையேந்துறோம் யா அல்லாஹ், உன்னிடமே மன்றாடுகிறோம் யா அல்லாஹ். நீதான் எங்களை படைத்தவன் யா அல்லாஹ், எங்களை வடிவமைத்தவன் யா அல்லாஹ், எங்களுக்கு உருவங்களை இந்த உறுப்பை தந்தவன் யா அல்லாஹ், அனைத்தையும் தந்தவன் நீதான் யா அல்லாஹ். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். ஒரு நாள் உன்னிடம்தான் திரும்பி வர இருக்கிறோம் யா அல்லாஹ். எங்களுடைய முழு விடயங்களை நீ பாரமெடுப்பாயாக. நிஅமல் மௌலா வ நிஅமன் நசீர். உதவி செய்யக்கூடியவர்களில் சிறந்தவனே யா அல்லாஹ். மஹ்லூக்குகளின் பக்கம் தேவையாக்கிறாதே யா அல்லாஹ். அல்லாஹும்ம அக்ஃபினா பிஹலாலிக அன் ஹராமிக். யா அல்லாஹ், ஹலாலை கொண்டு போதுமாக்கியா அல்லாஹ். ஹராத்தை இந்த உடம்பில் நுழைய வைத்திராதே யா அல்லாஹ். பொய்யை சொல்லி சம்பாதிப்பவர்களாக ஆக்கிவிடாதே யா அல்லாஹ். வட்டியை கொண்டு எங்களுக்கு சாப்பாடு தந்திராதே யா அல்லாஹ். வஅக்னினி பிஃபத்லிக அம்மன் சிவாக். யா அல்லாஹ், உன்னை தவிர வேறு யாரும் எங்களுக்கு தேவையில்லை ரஹ்மானே. இந்த இஃப்தாருடைய நேரம் உன்னிடம் நோன்பு வைத்தவர்களாக பதினாறு நோன்புகள் இருந்து உன்னிடம் கையேந்து கொள்கிறோம் யா அல்லாஹ். எங்களை ஏற்றுக்கொள்வாயாக, நம்முடைய நோன்பை ஏற்றுக்கொள்வாயாக. நல்ல விசுவாசம் உள்ள இந்த முன்னூத்தி பதிமூன்று சஹாபாக்கள் போன்ற விசுவாசிகளை இந்த ரப்பானியாவுக்கு உருவாக்கி தருவாயாக. இந்த ரப்பானியா இந்த கனடாவிலே சரியான ஒரு சமூகத்தை உருவாக்கும் நிறுவனமாக ஆக்குவாயாக. வஞ்சகமற்ற, பெருமையற்ற, பொறாமையற்ற, அனைத்து கெடுதிகளும் அற்ற சரியானவர்களை எங்களுக்கு உருவாக்கி தருவாயாக. இந்த சமூகத்துக்கும் இந்த உம்மத்துக்கும் இந்த உலக மக்களுக்கும் சேவை செய்யக்கூடியவர்களாக எங்களை ஆக்குவாயாக. யா அல்லாஹ், சஹாபாக்களோடு எங்களை சேர்த்தருள்வாயாக. அவர்களுடைய உள்ளம் எவ்வாறு தூய்மையாக இருந்ததோ அது போன்று எங்கள் உள்ளங்களை தூய்மையாக ஆக்குவாயாக. துனியாவுடைய ஆசை எடுத்து விடியா அல்லாஹ், உலக ஆசை இல்லாமல் ஆக்கியா அல்லாஹ். சுவர்க்கத்துடைய ஆசையை தாயா அல்லாஹ், சுவர்க்கத்துடைய ஆசையை தாயா அல்லாஹ், ஆகிரத்துடைய ஆசையை தாயா அல்லாஹ், பணத்துடைய ஆசை எடுத்து விடியா அல்லாஹ், துனியாவுடைய ஆசை எடுத்து விடு ரஹ்மானே. அள்ளி அள்ளி மக்களுக்கு கொடுக்க தௌஃபீக் செய்யா அல்லாஹ், அள்ளி அள்ளி வாரி வழங்க தௌஃபீக் செய்யா அல்லாஹ். தொழுகையில் பேணுதலை தாயா அல்லாஹ், ஜக்காத் கொடுக்கும் பாக்கியத்தை தாயா அல்லாஹ், ஹஜ்ஜுடைய பாக்கியத்தை தாயா அல்லாஹ், ஜியாராவுடைய பாக்கியத்தை தாயா அல்லாஹ். ரஹ்மான், எங்களுடைய நோன்புகளை ஏற்றுக்கொள்யா அல்லாஹ். எங்களுடைய பிள்ளைகளை, மனைவி மக்களை எங்களுக்கு கண் குளிர்ச்சியாக ஆக்கி தாயா அல்லாஹ்.
இந்த வெள்ளிக்கிழமை தினம் யா அல்லாஹ் துவா கபூல் செய்யப்படும் தினம் யா அல்லாஹ். இந்த இஃப்தாருடைய நேரம் யா அல்லாஹ் துவா கபூல் செய்யப்படும் தினம் யா அல்லாஹ். உன்னிடம் கையேந்தி மன்றாடி கொண்டிருக்கிறோம் யா அல்லாஹ். பலகீனமானவர்கள் இருக்கிறார்கள் யா அல்லாஹ், சின்ன பிள்ளைகள் இருக்கிறது யா அல்லாஹ், பெண்கள் இருக்கிறார்கள் யா அல்லாஹ். அனைவருடைய துவாவை ஏற்றுக்கொள்வாய் யா அல்லாஹ். எங்களையும் அந்த சே கூட்டத்தில் சேர்த்தருள் ரஹ்மானே. மனிதர்களுக்காக வாழ வைத்திராதே யா அல்லாஹ். இஹ்லாஸை நசீபாக்கியா அல்லாஹ், இஹ்லாஸை தாயா அல்லாஹ், அனைத்திலும் இஹ்லாஸை தாயா அல்லாஹ். ரஹ்மானே, நல்ல குணங்களை தாயா அல்லாஹ், நல்ல அஹ்லாக்குகளை தாயா அல்லாஹ், நல்ல குணங்களை நசீபாக்கியா அல்லாஹ். குர்ஆனை ஓதும் பாக்கியத்தை தாயா அல்லாஹ், குர்ஆனை மக்களுக்கு எத்தி வைக்கும் பாக்கியத்தை தாயா அல்லாஹ். உண்மையை பேசும் பொழுது மக்கள் பழிக்கும் பொழுதும் அந்த பழிப்பை பொறுமையாக ஏற்றுக்கொள்ளும் கல்வை தாயா அல்லாஹ். பழிப்பாளர்களுடைய பழிப்புகளை கணக்கெடுக்காமல் வாழ தௌஃபிக் செய்வாயாக ரஹ்மானே யா அல்லாஹ். எங்களுடைய சக்கராத்தை லேசாக்கியா அல்லாஹ், கடைசி முடிவை அழகாக்கியா அல்லாஹ். லைலத்துல் கத்ரை அடையும் பாக்கியத்தை தாயா அல்லாஹ். இந்த ரமலானை தந்தாய ரஹ்மானே, உனக்கு எல்லா புகழும் யா அல்லாஹ். இந்த ரமலானுடைய கடைசி பத்தை எங்களுக்கு தாயா அல்லாஹ். அது லைலத்துல் கத்ரை அடையும் பாக்கியத்தை தாயா அல்லாஹ். லைலத்துல் கத்ரை அடைந்த சீதேவிகள் கூட்டத்தில் எங்களை சேர்த்தருள் யா அல்லாஹ். லைலத்துல் கத்ரில் அமல் செய்தவர்கள் கூட்டத்தில் ஆக்கியா அல்லாஹ். லைலத்துல் கதிரிலே நின்று வணங்கும் பாக்கியத்தை தாயா அல்லாஹ். நீ கொடுத்தால் தடுப்பார் யாரும் இல்லையா அல்லாஹ், நீ தடுத்தால் கொடுப்பவர்கள் யாரும் இல்லையா அல்லாஹ். உன்னை அடைவதற்கு முயற்சி செய்கிறோம் யா அல்லாஹ். உன்னை அடைந்தால் எதுவும் தேவையில்லை ரஹ்மானே. உன்னை இழந்தால் எதையும் அடைந்து பிரயோஜனம் கிடையாது யா அல்லாஹ். உன்னை அடைவதற்கு முயற்சி செய்கிறோம் யா அல்லாஹ். யா அல்லாஹ், உன்னுடைய பொருத்தம் தேவை ரஹ்மானே, உன்னுடைய பொருத்தம் தேவை ரஹ்மானே. உன்னுடைய பொருத்தத்தை நசீபாக்கி யா அல்லாஹ். உன்னை அடைய தௌஃபிக் செய்யா அல்லாஹ். யா அல்லாஹ், மஹ்லூக்குகளுடைய ஷர்ருகளை விட்டு எங்களை பாதுகார் யா அல்லாஹ். மஹ்லூக்குகளுடைய ஷர்ருகளை விட்டு எங்களை பாதுகார் யா அல்லாஹ். யா அல்லாஹ், சக்கராத்தை அழகாக்கியா அல்லாஹ். லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவோடு உயிர் பிரியும் பாக்கியத்தை நசீபாக்குவாயாக. ரப்பனா அலைக தவக்கல்னா வ இலைக அனப்னா வ இலைக்கல் மஸீர். ரப்பனா ரப்பி இர்ஹம்ஹுமா கமா ரப்பயானி ஸகீரா. صلى الله تعالى وسلم على النبي الأمي وعلى آله وصحبه وسلم والحمد لله رب العالمين.